சிம்ம ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி பலனை எடுத்துக்கலாம். இது அடுத்து வரக்கூடிய ஒரு பதினெட்டு மாதங்கள் சிம்ம ராசியில தான் கேது இருக்க போகுது. ஏழுல ராகு. பொதுவாக சிம்ம ராசி நபர்களுக்கு தற்சமயம் அஷ்டம சனிங்கிறது ஒன்று போயிட்டு இருக்குது. ஏற்கனவே குரு பயிற்சிங்கிறது வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த டைமிங்கில் தான் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போது ராசியில் கேது வருது. இந்த கேதுவால் சிம்ம ராசிக்கு தலைவலியா இல்லை பழைய பிரச்சனையை தீர்க்கிறதா, புதுசாக ஏதாச்சும் பிரச்சனை வருமா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதே போல் ஏழில் ராகு, அதாவது மாரக வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு. இப்போ இந்த ராகு வர்றதுனால ராகுவால் ஏதாவது துன்பங்கள் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்த்துடலாம். ஆக இந்த சிம்ம ராசி நபர்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த சூரியனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது, சூரியனுக்கு ஆகாத பிளானட் தான் ராகு, அதுக்கு அடுத்து கேது. என்னன்னா சூரியன் ஒரு ஒளி பொருந்திய கிரகம். அந்த அமைப்பில் சிம்ம ராசி நபர்களுக்கு இயற்கையாகவே ஒரு பலம் இருக்கும். எப்படியா இருந்தாலும் ஒரு ப ரொம்ப ப அதாவது முடியாத பட்சத்தில் போனால் கூட பல்ல கடிச்சிக்கிட்டு எப்படியா இருந்தாலும் ஒரு வேலையை செய்து முடிப்பது அப்படிங்கிற மாதிரி. இன்னும் சொல்ல போனால் பொறுப்புகள், கடமைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு இல்லையா? பொறுப்புகள் ப்ளஸ் கடமைகள் நம்ம தான் பண்ணி ஆகணும், நம்ம தான் முன்னாடி நின்று பண்ணணும்னா நம்மளை தவிர வேறு யாரும் பண்ணாலும் சரியாக வராது. நம்ம பண்ணாதான் நமக்கும் அது திருப்தியாக இருக்கும், ஃபைனல் ரிசல்ட்டும் சரியாக இருக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை எல்லாமே சிம்மராசி நம்மள்ட்ட அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பொறுப்புகள் விஷயத்தில் தான் சிம்மராசி நபர்கள் முடிக்க முடியாமல் போயிடுச்சா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம பார்க்காத பிரச்சனை அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த நிலமையில, ஏன்னா அந்த சூரியனோட ஒளியோடைய தன்மை அப்படி. ஸோ சிம்மராசி நபர்களுடைய மனசும் அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த இடத்துல கேது வரப்போகுது. இந்த கேது வர்றதுனால சிம்மராசி நபர்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது.
பாதிப்பு இல்லாததுனால பெரிய நன்மைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட பெரிய நன்மைகளும் கிடையாது. ஆக பாதிப்பு இல்லாததே ஒரு நன்மை தான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். கேதுகிட்ட வந்து ஒரு ஒன்றும் உற்பத்தி, செழிப்பு, வளர்ச்சி எதுவுமே கிடையாது கேதுங்கிற ஒரு பிளானட்டை. ஸோ எல்லாமே ட்ரை கண்டிஷன் தான் கேதுக்கிட்ட இருக்குது. அதே சமயம் ஏழில் ராகு, இந்த ஏழில் ராகு இருக்கிறது குரு பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி குரு பெயர்ச்சி ஆனதுலேருந்து, அதாவது இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச்சு பை இன்ச்சாக ராகுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆக ஏழில் ராகு வர்றதுனால ராகு உங்களை பெரிய அளவுக்கு துன்பம். ஏன்னா சிம்ம ராசிக்கு சூரியனுக்கு முழு டெட் அகெயின்ஸ்ட் ராகு, இருள் அமைப்பு, ஒளியை கவ்வி பிடிக்கக்கூடிய இருள் அமைப்பு, ஒளியை உள்வாங்குவது அப்படிங்கிறதுனால ராகு வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தாத நிலைமையில இருக்குது. ஆக ராகு கேது பெயர்ச்சியின் மூலியமாக சிம்மராசி நபர்களுக்கு இந்த முறை பெரிய தலைவலிகள் கிடையாது. ஆனால் அதுக்கு நேர் மாறாக பல விஷயங்களில் நீங்கள் போய் எந்த ஒரு இன்வால்மெண்ட்டும் ஒரு சில மனிதர்கள்ட்டையும் வச்சுக்க கூடாது. அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா எந்த கிரகங்கள் எப்படி பயிற்சி ஆனாலும் சனியின் பலனே முன்னாடி நிற்கும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஜோசியத்தை நம்பக்கூடிய சிம்மராசி நபர்கள், புரியுதுங்களா? இப்போது ஏழில் ராகு வர்றதுனால உங்களை யாராச்சும் கவிழ்ப்பதற்கு, உங்களை யாராச்சும் இடம் மாற்றுவதற்கு, உங்களை உங்களை யாராச்சும் டம்மி ஆக்குவதற்கு செயல்பட வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிங்க. உங்களை டம்மி ஆக்குவதற்கு, வீண் பழியை போடுவதற்கு, ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்கு, தேவையில்லாத ஒரு வேலையை உங்கள் தள்ள கட்டுவதற்கு, இது குடும்பத்திலேயோ வெளியிலேயோ வேலையிலேயோ தொழிலையோ எப்படியோ வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக வாழ்க்கை துணை விஷயத்தில் வாழ்க்கை துணை விஷயத்தில் சிம்மராசி நபர்கள் பெரிய அளவுக்கு இன்வால்மெண்ட் காட்டுறதோ, இல்லை அவர்களோட விஷயத்தில் ரிஸ்க் எடுத்து நீங்கள் களத்தில் இறங்குவதோ, இல்லை அவர்களுக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஏதாச்சும் அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செஞ்சு அதனால் கௌரவ பிரச்சனையை சமாளிப்பதற்கோ இப்படிலாம் நீங்கள் இறங்குனீங்கனாக்கா அது உங்களுக்கு ஏண்டா செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி ஆகும். பின்னாளில் நானாக உன்னை கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்து நிறுத்திடுவாங்க. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் க கவனமாக இருக்கணும். இதே மாதிரி தான் பார்ட்னர்ஷிப்பு, கூட்டு கூட்டு சேர்க்கை அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம்.
பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் ஏதேனும் பணப்பலமோ சப்போர்ட் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு வகையில் பேச்சுவார்த்தையோ உங்ககிட்ட நெருங்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புரியுதுங்களா? ஆக அந்த மாதிரியான ந ஒரு நப்பாசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்பி எதுவும் இறங்க வேணாம். இப்போ கேது வர்றதுனால, கேது என்கிற ஒரு கிரகம் விரக்தி, தனிமை, செப்பரேட், ஒதுக்குப்புறம், அமைதி, யாரிடம் அதிகம் பேசாததல், ஆசை இல்லாத ஒரு சூழ்நிலை, ஆசை இருந்து வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, இதையெல்லாம் தருவது கேது. இப்போ ஜென்ம ராசியில் கேது வர்றதுனால பழைய பிரச்சனைகள் கையில் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பிரச்சனைகள்லாம் இதுக்கு மேற்பட்டு ஒவ்வொன்றா உங்களோட சக்திக்கு உட்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிக்கிட்டே வர முடியும் பழைய பிரச்சனைகள். அடுத்ததாக புதிய பிரச்சனைகள் என்ன வரும், ஏது வரும், புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போனோம்னா இதன் மூலியமாக பிரச்சனைகள் வருமா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேற்கொண்டு தலைவலி வராமல் இருக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா கேது வரும்பொழுது தெரியாத ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் போய் நம்ம டெவலப் ஆகிடலாம், ஜெயிச்சிடலாம், நம்ம வந்து ஆளுமையை காட்டிடலாம், நம்ம பேர் வாங்கிடலாம், நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பை கேது கொடுத்து அதுலேயே கூடவே ஒரு விரக்தி நிலைமையும் கொடுத்துரும். தவறான கால்குலேஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இது மேக்சிமம் சிம்மராசி நபர்களுக்கு குடும்பத்தில் தான் நடக்கும் அந்த திருப்பம். சிம்மராசி நபர்களுடைய ஃபேமிலிக்குள்ளே தான் நடக்கும். ஃபேமிலி, பூர்வீகம், அப்பா, அப்பாவுடைய சொத்துக்கள், ஆண் வர்க்கம், இந்த மாதிரி இவர்களுடைய வழிகளில் தான் இந்த மாதிரியான ஒரு விரக்தி நிலைமை. குடும்பத்தில் யாருக்காக பாடுபடுறீங்களோ, குடும்பத்துக்காக பாடு பாடுபடுறீங்களோ அவர்கள் மூலியமாகவே சில விரக்தி நிலைமை கொடுக்கப்படும். அதே சமயம் இது வரைக்கும் நாலு பேரை கட்டி மேய்ச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா சிம்மராசி நபர்கள் ஒரு நாலு பேரை கட்டி மேய்ச்சி உங்களால் தான் நாலு பேருக்கு ஒரு வாழ்வு கிடச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா இதுக்கு மேற்படி கேது உள்ளே வர்றதுனால அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் உங்களை காப்பாற்றுறது தான் கரெக்டாக இருக்கும். புரியுதுங்களா? சிம்மராசி நபர்கள் தங்களை தாங்களே காப்பாற்றி கொள்வதற்கு தான் இதுக்கு மேற்பட்டு டைம் இருக்கும். ஊர் பிரச்சனை, உலக பிரச்சனை, அடுத்தவங்க பிரச்சனை, நம்பியவர்கள் பிரச்சனை, இந்த மாதிரி மற்றவங்க பிரச்சனையை பார்த்து பார்த்து சரி பண்ணி சரி பண்ணி லைஃப்பை ஓட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது இதுக்கு மேற்பட்டு சுணக்கத்தை தரும். ஆக சிம்மராசி நபர்கள் உங்களை காப்பாற்றிக்க தான் கரெக்டான டைமிங் இருக்கும். நோட் பண்ணிங்க. அதே போல் ஏதாச்சும் ஆசைப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள்னு ஒன்று இருக்கும் இல்லையா? செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயம் கூட இருக்கலாம், செய்ய போகிற விஷயமா இருக்கலாம். ஒரு வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், ஃபாரின் போகலாம், ஒரு தொழில் தொடங்கலாம், இல்லை வேற ஒரு நல்ல கம்பெனிக்கு மாறலாம். இந்த மாதிரி ஒரு ஆசைப்பட்டு ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு ஆசைப்பட்டு ஏதாச்சும் செய்யலான்னு களத்தில் இறங்கும் விஷயத்தில் இதற்கு மேற்பட்டு ஒரே ஸ்ட்ரோக்கில் நடக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு போயிட்டால் பாதி பாதியாக தான் நடக்கும். அதான் கட்டாயி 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 நடக்கும். திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறது, திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறது இப்படிங்கிற ஒரு சூழ்நிலையே சிம்மராசி நபர்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. ஆக ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா அது நம்ம ஜாதக ரீதியாக ஃபுல்ஃபில் ஆகுமா, வாய்ப்புகள் இருக்கா, அது முதல்ல நமக்கு பயன்படுமா, நம்ம நம்புகிற விஷயங்கள் நமக்கு கை கொடுக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேற்பட்டு புதிய விஷயத்தில் தலையிடலாம். பழைய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாயிட்டு வரும். இது மனிதர்கள் வழியில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பழைய பழக்க வழக்கங்கள் கட்டாகிறது, நல்ல நட்பு கட்டாகிறது, பழைய பஞ்சாயத்துகள் வேறு ஏதாச்சும் மனிதர்கள் இல்லாமல் உயிரற்ற விஷயமான பஞ்சாயத்துகள் அப்படியே பிரச்சனைகள் எதுவானாலும் அதுவும் கட்டாகி வர்றது, அது லாபமும் நஷ்டமோ அது வேறு விஷயம். இந்த மாதிரி பழைய விஷயங்கள் கட்டாகி புதிய விஷயங்கள் ஒவ்வொன்றா ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு நமக்கு கை கொடுக்குமா இல்லையான்னு ஜாதக ரீதியாக பார்த்துக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம்.